மேலே இருக்கும் படம்தான் கடந்த சில நாட்களாக வாட்ஸ்அப்பில் பல எம்பிக்களை சென்று சேராகி கொண்டிருக்கிறது. இவர்தான் மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் உண்மையான மகள் என்ற தகவலுடன் ஒரு மொபைல் விடாமல் இந்த படம் சுற்றி கொண்டிருக்கிறது. இவரை எனக்கு தெரியும், கேரளாவைச் சேர்ந்தவர் என ஃபேஸ்புக்கில் ஸ்டேட்டஸ் போட்டிருந்தார் பாடகி chinmayi. அவரையே அழைத்து கேட்டோம். இந்த உலகத்துல ஒரே மாதிரி 7 பேர் இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அப்படித்தான் இவங்களும். இந்த படத்துல உள்ளவங்களுக்கும் தமிழ்நாட்டு அரசியலுக்கும் சம்பந்தமே கிடையாது. அவங்க தமிழ்நாட்டிலே இல்ல, பல வருஷங்களா வெளிநாட்டுல வாழ்ற இசை குடும்பத்தை சேர்ந்தவங்க. படத்துல அந்த பெண் கூட இருக்கிறவங்க அவங்களோட கணவர் ராமநாதன். எங்க அம்மா வயித்துல பிறக்காத பிள்ளை மாதிரி, எனக்கு அண்ணா மாதிரி அதிர்ந்து பேச மாட்டார். பிரபல மிருதங்க வித்வான் திருவனந்தபுரம் பாலாஜி அவரோட சகோதரர். அமைதியான அடக்கமான குடும்பம் அவங்களோடது. எனக்கு ரொம்ப வருஷங்களா நெருக்கமானவங்க. யாரோ பண்ணின குசும்பு வேலை தான் இது. அசப்புல அவங்கள மாதிரியே இருக்காங்கன்னு இப்படி ஒரு பொருளைய கிளப்பி விட்டுருக்காங்க. அந்த பொண்ணோட பெயரையோ அவங்க இருக்கிற இடத்தையோ நான் சொல்ல விரும்பல. அப்படி சொன்னா அவங்களோட நிம்மதி கெட்டு போயிடும். குழந்தைங்களோட சந்தோஷமா அமைதியா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்படியே இருக்கட்டும். எங்கேயோ ஏதோ ஒரு கல்யாணத்துல எடுத்த படம் இப்படி தப்பா பரவி இவ்வளோ தூரம் வந்திருக்குது. முதல் முறை இந்த படம் சோசியல் நெட்வொர்க்ல பரவினதை கேள்விப்பட்டு அவங்க குடும்பம் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. இப்போ மறுபடி அதை யாரோ கிளறி விட்டுருக்காங்க. ரொம்ப வெறுத்து போய் இந்த செய்திக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாகணும் தான் அவங்க சம்மதத்தோட இந்த படத்தை ஷேர் பண்ணேன். சேவை மனப்பான்மையாகட்டும் சங்கீதமாகட்டும் பெரிய பாரம்பரியம் உள்ள குடும்பம். ஆனா கொஞ்சம் கூட ஆரவாரம் இல்லாத குடும்பம். அவங்கள போய் இப்படி வம்பு கிழக்கிறது என்ன அட்டுழியம்னு தெரியல. அவங்க கணவருக்கு நல்ல மனைவியா, குழந்தைங்களுக்கு அன்பான அம்மாவா அமைதியா எங்கேயோ ஒரு மூலையில வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்கள நிம்மதியா வாழ விடுவோமே ப்ளீஸ் என முடித்தார் chinmayi.